கனடியன் கவர்மெண்ட் மீது இங்க உள்ள மக்கள் பயங்கர கடுப்புல இருக்காங்க. நம்ம இந்தியாக்கெல்லாம் டாக்ஸ் பாத்துக்க இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு பாத்தீங்களா? அதே மாதிரி கனடாவுடைய டாக்ஸ் பாத்துக்கிறவங்க கனடியன் ரெவன்யூ ஏஜென்சி. இவங்க வந்து கிட்டத்தட்ட பதினாலு பில்லியன் டாலர் மக்கள்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுல நாலு பில்லியன் டாலர் திரும்ப வாங்கிட்டாங்க. இப்போ பத்து பில்லியன் டாலர் திரும்ப வாங்குறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபதுல கோவிட் உலகத்தையே ஆட்டுச்சு. அந்த பாதிப்பு கனடாலே இருந்துச்சு. அதனால இங்க உள்ள கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய லாக்டவுனை கொண்டு வந்தாங்க. சோ இங்க இருக்க மக்கள் பாத்தீங்கன்னா ரொம்ப பேர் அவதிப்பட்டாங்க, நிறைய பேருக்கு வேலை போயிருச்சு. சோ அப்ப கனடியன் கவர்மெண்ட் பாத்தீங்கன்னா இங்க உள்ள மக்களை சப்போர்ட் பண்றதுக்கு நிறைய திட்டங்களை கொண்டு வந்தாங்க. அதாவது இங்க கஷ்டப்படுற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு, இங்க கஷ்டப்படுற சப்போர்ட் ஒர்க்கர்ஸ்க்கு, டிசபிலிட்டி பீப்புள்ஸ்க்கு, அதெல்லாம். அதுல ஒரு திட்டம் தான் செர்ப் அப்படின்ற கனடியன் எமர்ஜென்சி ரெஸ்பான்ஸ் பெனிஃபிட். இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா வந்து நாலு வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டாயிரம் டாலர் கொடுப்பாங்க. அதுக்கு மேலே நீங்க கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா இருபத்தெட்டு வாரம் வரைக்கும் இதை ரீஅப்ளிகேஷன் போட்டு நீங்க எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக பதினாலாயிரம் டாலர் கொடுப்பாங்க. இந்த திட்டத்துக்கு நீங்க குவாலிஃபை ஆகணும்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு வயசு மேல இருந்திருக்கணும், உங்களுக்கு வேலை போயிருக்கணும், இல்லைன்னா கம்மியான ஹவர்ஸ் கொடுக்கணும் வேலையில, மற்றும் ஒரு வருஷத்துக்கு அட்லீஸ்ட் உங்களுடைய சம்பளம் வந்து அஞ்சாயிரம் டாலராவது இருந்திருக்கணும். ஸோ இதுல குவாலிஃபை ஆன அப்படின்ற பேர்ல நிறைய பேர் நிறைய காசு வாங்கிட்டானுங்க கவர்மெண்ட்ல இருந்து. கவர்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா அப்ளை பண்றவன் எல்லாத்துக்குமே காசுகளை அள்ளி இறைச்சிருச்சு. ஆனா இப்ப திடுதிப்புன்னு வந்து இந்த கனடியன் ரெவன்யூ ஏஜென்சி இதை கண்டுபிடிச்சிருக்கு. ஐயோ, இன்எலிஜிபிள் பீப்புளுக்கும் நம்ம காசு அனுப்பிச்சிருக்கோம் அப்படின்றது. கனடா பொறுத்த வரைக்கும் இது புதுசா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. இவனுக்கு மொத வாட்டி எதையுமே வெரிஃபை பண்ண மாட்டானுங்க. இப்படிதான் பாத்தீங்கன்னா இமிகிரேஷன்லயும் நிறைய பேர் ஏமாத்தி உள்ள வந்துட்டாங்க அப்படின்றாங்க. நீ அப்ளை பண்ணும் போதே கண்டுபிடிச்சிருந்தேன்னா உள்ள வரடாம தடுத்திருக்கலாம். இப்ப என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி இன்எலிஜிபிளா பதினாலு பில்லியன் டாலர் ஏமாத்திருக்காங்க அப்படின்றது தெரிய வந்து நாலு பில்லியன் டாலர் அடிச்சு புடிச்சு வாங்கிட்டானுங்க. ஆனா இப்ப அந்த கடைசி பத்து பில்லியன் டாலர் வந்து வாங்குறதுக்கு போராட்டமா இருக்கு. நிறைய பேர் கட்ட மாட்டான் போடா டேய் அப்படின்றானுங்களா கவர்மெண்ட். நீ தாண்டா பாத்து கொடுத்துருக்கணும், எங்களை கொடுத்த பிறகு இப்படிலாம் கொடுத்த காசை கேட்க கூடாது அப்படின்றாங்க. இதற்கு கவர்மெண்ட்டும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுடைய எம்ப்ளாயருக்கெல்லாம் கான்டாக்ட் பண்ணி அவங்களுடைய லீவ் பே எல்லாம் பிடிக்கிறது, அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா காசு எடுத்துக்கிட்டே இருக்கு. நிறைய பேர் இந்த காசை திரும்ப கட்ட மாட்டாங்கன்னு சொல்லி அவங்க அக்கௌண்ட்டை ஃப்ரீஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிருக்கானுங்க. அதனால மக்கள் இந்த மாதிரி ஓசியா காசு வருது அப்படின்னு சொல்லி அப்ளை பண்ணி வாங்கி வச்சுக்காதீங்க. பத்து வருஷம் கழிச்சு கூட திடீர்னு கேட்பானுங்க டபுள் மடங்கா.